குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அந்த ஜீயர்கள் உக்காந்துருக்கிற இதில் வந்து இளையராஜா என்ன சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனில் உட்காரெலாம் வச்சுருக்காங்க. அதை நம்பிக்கிட்டு வேற என்ன நினச்சிட்டார், கர்ப்பகிரகத்துக்குள்ளார விட்டுருவாங்க நம்பிக்கிட்டு போயிட்டார். அங்கே போனாங்க க்ளீனாக அந்த ஜீயர் ரெண்டு பேரும் நின்று நின்றுட்டார். அப்படியே நிற்கிறாரு. என்ன பண்ணுறது இல்லை. ஏங்க, அது ஏதோ முதல் தடவையாக இருந்தால் பரவாயில்ல, இப்படி கேவலப்படுறதே அவருக்கு வழக்கமாக போயிடுச்சு. அவர் பழகிட்டார். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு காஞ்சி மகா பெரியவா சொன்னார் சொல்லிவிட்டு இசை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி பெரும்பணம் வசூல் பண்ணி கொடுத்தாரு. அதை வச்சு அந்த இடிஞ்ச கோபுரத்தை கட்டினாங்க. அந்த கோபுர இதை வந்து கலச பூஜைக்கு அவரை இளையராஜாவை உள்ளே விடலையே. அவர் தன்னை வந்து ஒரு பிராமணனாக காட்டிக்கிறது முயற்சி எடுக்கிறாருங்க. அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
யாரு இளையராஜா அவர்கள் வந்து
ஆமாம், அதனால தான் அந்த ஜிப்பா போட்டுக்கிட்டு ருத்ராட்சை கோட்டை கட்டிக்கிட்டு தான் பெரிய சனாதனவாதியும் காட்டுறதுக்கு கடவுள் அரிய அப்படிங்கிற வீர வசனமெல்லாம் பேசினார். நீ என்ன பண்ணாலும் நீ நீ தான் அப்படின்ட்டாங்க. அவ்வளோ செல்வாக்கான மனிதராக மாறின பிறகு எந்த இடத்துலையுமே தன்னை தமிழ் தமிழன் என்றோ பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்றோ எந்த இடத்துலையுமே அவர் சொல்லல. தன்னை அந்த அடையாளமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஜனனி ஜனனி போன்ற சமஸ்கிருத பாடல்லாம் அவர் பாடினதுக்கு காரணம் அதுதான். காலாகாலமாக வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ளார பிராமணர் அல்லாதவர் போக முடியாதுங்கிறது அவங்க வச்ச சட்டம். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சமயபுரத்து கருமாரியம்மன் கோயில், அது நடைபாதை கோயில். அது பெருசான உடனே பரம்பரையாக இருந்த அந்த பூசாரிகள் அடித்து துரத்தப்பட்டார்கள்.
பிராமணர்.
அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம கிட்ட போக முடியாது.
அரவர் வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். ஸோ இளையராஜா அவர்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறாரு. போகும் பொழுது அவ உள்ளே போயிட்டு இருக்கும் போதே கருவறைக்குள்ள தடுத்து நிறுத்தப்பட்டு இங்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து எல்லா இடம் பரப்பப்படுது, எல்லா மிகப்பெரிய இஷ்யூவாக பேசப்படுது. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அது எல்லாம் எதிர்பார்த்தது தானே. அது இப்போ ச சன் டிவியில் பார்த்தேன். அது அவர் அப்படியே அந்த நிகழ்ச்சிக்கு அவரை கூப்பிட்ருக்காங்க. தமிழக அரசினுடைய சார்பில், அறநிலையத்துறை சார்பில் வந்து அவருக்கு பரிவட்டமெல்லாம் கட்டி கூப்பிட்டு வந்துட்டாங்க. தமிழக அரசை பொறுத்தவரை அவங்க கொடுக்க வேண்டிய மரியாதைலாம் கொடுத்துட்டாங்க. அந்த ஜீயர்கள் உக்காந்துருக்கிற இதில் வந்து இவர் வந்து சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனில் உட்காரெலாம் வச்சுருக்காங்க. அதை நம்பிக்கிட்டு வேற என்ன நினச்சிட்டார், கர்ப்பகிரகத்துக்குள்ளார விட்டுருவாங்கன்னு நினச்சிட்டு இவர் போயிட்டார். அதை பார்த்து அந்த ஃபங்க்ஷனை ஃபுல்லாக காட்டுறாங்க, நம்பிக்கிட்டு போயிட்டார். அங்கே போனாங்க க்ளீனாக அந்த ஜீயர் ரெண்டு பேரும் நின்று நின்றுட்டாங்க. நில்லுன்னொடனே இங்கேருந்தே கும்பிடுங்கன்ட்டாங்க. அப்படியே நிற்கிறாரு. என்ன பண்ணுறது இல்லை. அந்த அப்படியே க நல்லா தெரியுது, விட மாட்டேங்கிறாங்க. அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக உள்ளே போயிடலான்னு நினச்சிட்டு போயிருக்காரு. க்ளீனாக நின்ட்டாங்க. ஒரு பொண்ணு வந்து நேராக அவர் இப்படி நிற்கிறாரு, அவருக்கு நேர் எதிர ஒரு பொண்ணு நிற்கிது. அதனால் அங்கேருந்து சாமியை கூட கும்பிட முடியாத அளவுக்கு வந்து மறைச்சிக்கிட்டு நிற்கிது. அப்படி தான் காட்டினாங்க.
இதுக்கு என்ன சார் நோக்கமாக இருக்கும் அந்த இடத்துல?
ஏ ஏங்க காலாகாலமாக வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ளார பிராமணர் அல்லாதவர் போக முடியாதுங்கிறது அவங்க வச்ச சட்டம்.
அதை தான் வந்து இது பண்ணாத. என்ன சொன்னாங்க, கோயிலை கட்டி அதுக்குள்ளார ச சாமியை வைக்கிற வரையிலும் வந்து இப்போ பிற்படுத்தப்பட்டவனு த பட்டியலத்தை சேர்ந்தவன்லாம் ஒன்றா சேர்ந்து வைக்கிறாங்க. வச்சு முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போக முடியாது. கிறிஸ்தவனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஏசி உள்ளே இருக்கும், கிறிஸ்தவனால் கண்டுபிடிக்கப்பட்ட பல்பு உள்ளே போட்டிருப்பாங்க, கிறிஸ்தவனால் கண்டுபிடிக்கப்பட்ட சிமெண்ட்டை வச்சு பூசியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த கிறிஸ்தவன் வந்து கற்ப கர்ப்பகிரகத்துக்குள்ளே அதை கட்டி முடிச்சப்புறம் நம்ம உள்ளே போக முடியாது. இது இந்த கோயில் இந்த கோயில்னு இல்லை, கருமாரியம்மன் கோயில் வந்து எங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கோயில் அது. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சமயபுரத்தை கருமாரியம்மன் கோயில், அது நடைபாதை கோயில். அது நான் என்னுடைய மாமனார் என்னை கூட்டிகிட்டு போனார். எனக்கு கல்யாணம் ஆன புதுசில், நான் கோயிலுக்கு போகிற வழக்கம் இல்லை, அவர் கல்யாணம் ஆன புதுசில் இது ஒரு நல்ல கோயில் வாங்கன்னு கூட்டிகிட்டு போனார். நானும் என் மனைவி கல்யாணம் ஆன புதுசு போய் நிற்கிறோம். ஒரு பந்தல் ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு தட்டி கட்டியிருந்தாங்க. அதில் அப்படி போகிறோம். நடபாத கோயில், நான் பிராமின்ஸ் பரம்பரை பூசாரிகள் வந்து பூஜை பூஜை பண்ணுறாங்க. தரையில் இருக்குது சாமி, எல்லாம் கும்பிட்டு வர்றோம். ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தாக்கா அது அப்போ அந்த க க்யூவில் நின்னவங்க பார்த்தாக்கா சில பிற பிரபல நடிகைகள் ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க எனக்கு முன்னாடி. அப்போ தான் பார்த்தா சரி இதை கொஞ்சம் பாப்புலர் கோயில் போல் இருக்குன்னு. அந்த கோயிலை வந்து பிரபலப்படுத்தணுது கேஆர் விஜயா. கேஆர் விஜயா வந்து பொம்மைங்கிற பத்திரிகையில் வந்து கருமாரியம்மன் கோயில்னால தான் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா. அதுக்கப்புறம் ஒரு பிரபல பத்திரிக்கை தின தின தினசரி பத்திரிகையினுடைய அதிபருக்கு நடந்த சில நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நான் அவர் அந்த கோயிலுக்கு போனதெல்லாம் நடந்ததுனால அவர் மண்டபமெல்லாம் கட்டி கொடுத்து கோயிலை பெருசாக்கினார். அவர் மூலமாக தான் அது பெருசாச்சு. பெருசான உடனே பரம்பரையாக இருந்த அந்த பூசாரிகள் அடித்து துரத்தப்பட்டார்கள்.
பிராமணர்கள்.
அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம கிட்ட போக முடியாது.
இப்போ தொடர்ச்சியாக பிராமணர்கள் வந்து இந்த ஆதிக்கத்திற்கு என்னதான் சார் காரணம்? இப்போ என்ன சொல்ற சனாதனம் அப்படிங்கிறப்ப சனாதனத்தை எதிர்க்கிறவங்களும் வந்துட்டாங்க, அனைவரும் சமம் அப்படிங்கிற சுச்சுவேஷனும் கிரியேட் ஆயிடுச்சு. எல்லா மக்கள் எல்லா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் கூட கிரியேட் ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் அது ஆதிக்கம் ஏன்?
என்னத்துக்காக போகிறீங்கிறத என்னுடைய கேள்வி. இப்போது அந்த ஜாதிக்காரருக்கு தான் இது பண்ணணும், அந்த ஜா அந்த கடவுளுக்கே அந்த லாங்குவேஜ் தான் புரியும் அப்படின்ட்டு போது கடவுள் அதுக்கு தமிழ் தெரியாதான், அது ஒரு கடவுள். இது சனாதன கடவுளுகளுக்கு தமிழ் தெரியாது, சமஸ்கிருதத்தை தான் பேசணும். அது கடவுளு கடவுளுக்கு தெரியாதே கிடையாதுங்கிறோம். அதுலேயே வந்துருச்சு இல்லை, கடவுளுக்கு தமிழ் தெரியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு இல்லை. அப்புறம் அந்த கடவுளை நம்பிக்கிட்டு நீங்கள் ஏன் போகிறீங்க? உங்களை யார் போக சொன்னால்? அதான் பெருமா பெரியார் என்ன சொன்னார்? கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை நம்புகிறவன் முட்டாள்னாரு. நம்மளுடைய முட்டாள்தனத்துக்கு நம்ம கொடுக்குற வேலை இது. எதுக்காக அந்த கோயிலுக்கு போகிறீங்க நீங்கள்? அவ்வளோதான். இதே இப்போ இன்றைக்கி ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். திருவண்ணாமலை கோபுரத்தை தரிசித்தாலே ஏழு ஜென்மத்துக்கு நடந்த பாவமெல்லாம் நீங்கள் வந்து இப்போ புண்ணியத்தை இது பண்ண அவனை எதுவுமே பண்ணாது அப்படின்னு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை போட்டிருக்காங்க. ஏழு பேர் செத்தானப்பா மண் சரிஞ்சு, இந்த திருவண்ணாமலையிலே தானே இருக்கிறான், அவன் ஏன் செத்தாங்கிற ஒரு கேள்வி வருது. எந்த அர்ச்சகருங்க வந்து கோடீஸ்வரனாக இருக்கிறான்? திருப்பதி கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்லாம் பணக்காரனாக இருக்கிறான்?
அத்தனை ஆயிரம் பேர் போய் நிற்கிறானே, தன்னை பெரிய பணக்காரன் ஆக்கிடுவான், கோயில் ஆக்கிடுன்னு போகிறாங்க. அந்த அப்படிப்பட்ட சாமி ஏன் அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகனை வந்து உஞ்சவருத்தி ஐயராகவே வச்சுக்கிட்டு இருக்குது? கடவுளால் முடியறதுங்கிறது நடக்காதுங்க. வள்ளுவராக தான் எழுதியிருக்காரு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அது அழகாக சொல்கிறாரு, முயற்சி தன் மெய் வருத்த, நீ உடம்பு உழைச்சி நீ ஒழுங்காக இது பண்ணி முயற்சி எடுத்தீன்னா கடவுளால் முடியலன்னா கூட உன்னால் முடியுண்டான்றாரு. இதை விட தெளிவாக சொல்கிறதுக்கு யார் இருக்கிறா? அதனால திருவள்ளுவர் வந்து ஒரு நாத்திகர் இருக்கிறான்.
இப்போ இளையராஜா அவர்கள் வந்து இதற்கு மட்டும் இல்லை, இதற்கு முன்பாக நான் பார்க்க முடியும் என்னன்னா, அந்த அயோத்தியில கட்டின ராமர் கோயில் அந்த விழாவிற்கும் வந்து இவருக்கு அழைப்புதல் அனுப்பப்படலை, இவரும் போகலை. நாடாளுமன்ற திறப்பு விழா, செங்கோல் ஊன்று விழா அங்கெல்லாம் நடந்துச்சு, அப்போ கூட இளையராஜா அவர்கள் அனுப்பப்படலை. தொடர்ந்து இளையராஜா அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு எம்பியாகவும் இருக்கிறாரு. நிராகரி நிகா இப்படி ஒரு நிராகரிப்பு ஏன்?
அதெல்லாம் நீங்கள் வந்து பதவி கொடுக்கறதுனாலே நீங்கள் வந்து அந்த சம இந்த பதவி உயர்வு அந்த அந்தஸ்துனாலேயே உங்களுக்கு இது. ராம்நாத் கோவில் இப்போ முன்னாள் குடியரசுத் தலைவர் வாரணாசி கோயிலுக்கு போனபோது அங்கேருந்து த தலைமை அர்ச்சகர் வந்து உள்ளே வராத வழி பண்ணிட்டார், அவ்வளோதான். த இளையராஜாவை கூப்பிடலங்கிறீங்களே, இந்த கோ இது ரெண்டுக்குமே வந்து த அன்றைக்கி குடியரசுத் தலைவராக இருந்த த திரௌபதி முர்முவையும் கூப்பிடலையே. ரெண்டு வகையில் சனாதனத்துக்கு விரோதி அவங்க. பெண்ணுங்கிற முறையில் ச பெண்கள் வந்து இழிபிறவைகள் சனாதனத்து பிரகாரம். அதுக்கு இந்த மாலையை கூப்பிடலையே, தமிழிசை போன்ற இவங்களையெல்லாம் நிர்மலா சீதாராமனையை கூப்பிடலையே பெண்ணுங்கிறதுனால. பெண்களுக்கு வந்து இழிபிறவி சனாதனத்தினால. அதனால் பெண்களை பெண்ணுங்கிற முறையில் திரௌபதி முர்முவையும் கூப்பிடல, நிர்மலா சீதாராமன் கூப்பிடல. திரௌபதி முர்மு முர்முக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு வகையிலையும் அவங்க அடிபட்டு போனாங்க, கூப்பிடலையே. ஆகம விதிகள் சனாதன தர்மப்படி அவங்கள கூப்பிட. அப்படி இருக்கும்போது இளையராஜா என்ன தொக்கு ஒன்றும் இல்லையே, ஒன்றுமே இல்லையா.
இப்போ இளையராஜா அதை பற்றி எதுவுமே கண்டுகொள்ளாம நார்மலாக இருக்காரு. ஊடகங்கள் தான் அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அதை அவ்வளோ பெரிய இது பிரச்சனை இல்லை, நான் அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல, அவர் பெரிய பிரச்சனை ஆக்காதீங்கிறாரு.
ஏங்க, அது ஏதோ முதல் தடவையாக இருந்தால் பரவாயில்ல, இப்படி கேவலப்படுறதே அவருக்கு வ வழக்கமாக போயிடுச்சு, அவர் பழகிட்டார். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு காஞ்சி மகா பெரியவா சொன்னார் சொல்லிவிட்டு இசை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி பெரும்பணம் வசூல் பண்ணி கொடுத்தாரு. அதை வச்சு அந்த இடிஞ்ச கோபுரத்தை கட்டினாங்க. அந்த கோபுர இதை வந்து கலச பூஜைக்கு அவரை இளையராஜாவை உள்ளே விடலையே, கூப்பிடலையே, அவ்வளோதான். அதே மாதிரி தான் திருவையாறில் இன்றைக்கி வரல அவரை பாட விடலை. Music academy after all music academy அதில் அவரை உள்ளே விடுறதில்ல. அவருக்கு எல்லாமே பழகி போச்சுங்க. அப்புறம் அது அவர் அதனால் எனக்கு இது பழக்கம்தான், ஒன்றும் கவலைப்படாது.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ எல்லா எல்லாருக்குமே இந்த பெரியாரோட வா பெரியாரோட அந்த ஒரு சிந்தனைகள் எல்லார்ட்டையுமே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இளையராஜா அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எல்லா இடத்துலையும் நிராகரிக்கப்படுகிறார்.
அவர் அவர் தன்னை வந்து ஒரு பிராமணனாக காட்டிக்கிறது முயற்சி எடுக்கிறாருங்க.
அப்பொழுதும்
அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
யாரு இளையராஜா அவர்கள் வந்து
ஆமாம், அதனால தான் அந்த ஜிப்பா போட்டுக்கிட்டு ருத்ராட்சை கோட்டை கட்டிக்கிட்டு தான் பெரிய சனாதனவாதியும் காட்டுறதுக்கு கடவுள் அரிய அப்படிங்கிற வீர வசனமெல்லாம் பேசினார். நீ என்ன பண்ணாலும் நீ நீ தான் அப்படின்ட்டாங்க, அவ்வளோதான்.
பிஜேபி பின்னாடியே தொடர்ச்சியா போயிட்டே இருக்காரு அவரு.
ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஆட்டம் போட்டாலும் நீங்கள் வெளியே தான் நிற்கணும்.
இப்ப இப்ப இளையராஜா அவர்கள் வந்து திரைத்துறையில எப்படி இருப்பவர் அப்படிங்கிறது எல்லாரும் கேள்வியா இருக்கு. ஏன்னா அவர் ரொம்ப வந்து தலைக்கணம் கொண்டவர். ஏன்னா எல்லாரையும் ரொம்ப கோவமா பேசுவாரு. ஒரு விஷயத்த வந்து ஆ ஆமா அப்படிதான் அப்படிங்கிற பே தோணியில பேசக்கூடிய ஒரு நபர். அவர் திரைத்துறையில எப்படிதான் உண்மையில இருக்கு இப்ப அப்படிங்கிற கேள்வி.
அது வந்து கலைஞருடைய கர்வம். அது அதை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது.
ம்.
அது ஒரு ப ப ஒரு பெ திறமைசாலி, திறமைசாலிகள்கிட்ட சில கர்வங்கள் இருக்கத்தான் செய்யும். இப்போ தோடி ரா இது ஒரு ராஜரத்னம் பிள்ளை, திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை நாதஸ்வர வித்வான். நாதஸ்வர வித்வான்களுக்கு அவர் தான் கௌரவத்தை உருவாக்கி கொடுத்தார். நின்றுக்கிட்டு தான் வாசிக்கணும், சட்டப்படாமல் தான் வாசிக்கணுங்கிறது தான் நாதஸ்வர வித்வான்களுக்கு இருந்த இது. உக்காந்து வாசிப்பேன்டானார், சட்டை போட்டுக்கிட்டு தான் வாசிப்பேன்னார். அவர் வாசிக்கும் போது பக்கத்தில் இருக்க இதில் இருந்தால் வான வேடிக்கை கீழ வேடிக்கைலாம் வைக்கக்கூடாது, அந்த சத்தம் கேட்டால் எந்திரிச்சு போயிடுவார். அந்த அளவுக்கு இருந்தார். அதை பேஸ் பண்ணி தான் தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வந்து ஒரு ஒரு அந்த திறமையை த என்னுடைய திறமையை அங்கீகரிக்காத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு போனவர் அவர். அதுக்கப்புறம் தான் நாதஸ்வர வித்வான்களுக்கு ஒரு மரியாதையை கிடைச்சிது. அது மாதிரி அது மாதிரி இவர் வந்து அந்த இதெல்லாம் படைப்பாளிக்கு இருக்கிற கர்வம், அதில் நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
திரைவாழ்வில் எப்படிப்பட்டவர் சார் அவர்? இளை திரைவாழ்வில் இளையராஜா அவர்கள் எப்படிப்பட்டவர்?
அது எத்தனை வாழ்வில் எல்லாரும் போல இருந்தால் அவர் இது சில சமயத்தில் நல்லபடியாக அண்ணா நான் அவர்கிட்ட நிறையா பேசியிருக்கிறேன், இது பண்ணியிருக்கேன், ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரியாது.
ம்.
கங்கை அமரனோட நான் நிறையா க்ளோஸாக இருந்திருக்கிறேன்.
ம்.
இளையராஜாக்கிட்டையும் நான் நிறையா பேசியிருக்கேன், எனக்கு தெரியும் அவருக்கு.
இப்ப திரை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அ இளையராஜா அவர்களுக்கும், இப்போ பொது வாழ்வில் இருக்கக்கூடிய இளையராஜா அவர்களுக்கும் ஏன் இத்தனை வேறுபாடுகள்?
அவர் தன்னை அறியாமல் வந்து த இந்த மாதிரி சனாதனங்களோட சேர்ந்துக்கிட்டாக்கா தனக்கு பெரிய அங்கீகாரம், சமூக அங்கீகாரம் கிடைக்கும்னு அவர் நினச்சிட்டார்.
ம்.
எந்த காலத்துலேயும் அவங்க மாற மாட்டாங்க, அது எந்த காலத்துலேயும் மாற மாட்டாங்க.
ம்.
அதுதான் வானதி சீனிவாசன் ஒரு தடவை சொல் பத்தாவது தடவையாக சொல்கிறேன், பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் வீட்டிலே நான் போய் உணவருந்தி இருக்கிறேன், நான் பாகுபாடு பார்ப்பதில்லைன்னாங்க.
ம்.
பட்டியலினத்து வீட்டுக்கு நீ போய் சாப்பிட்றதில்ல, உன் வீட்டுக்கு பட்டியலினத்தை கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டு பார்க்கலான்னு இன்றைக்கி ஒன்றும் கிடையாது. ஓ என்ன வீட்டுக்குள்ளார விட மாட்டாங்கங்க, என் வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க, என்ன உங்கள் வீட்டுக்குள்ளார விட மாட்டீங்க. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ப பெண்ணை வந்து ஒரு பையனை அவங்க பொண்ணை கொடுத்துருவாங்க. அந்த பட்டியலினத்து பையன் வந்து ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, பார்ப்பன பெண் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாள். அந்த ப பட்டியலினத்தை சேர்ந்த பெரிய அதிகாரி வீட்டில் இவளுடைய ஆதிக்கம் நடக்கும், பார்ப்பன ஆதிக்கம் நடக்கும், உள்ளே போயிடுவாங்க. ஆனால் ஒரு ஐயர் வீட்டில் மருமகளாக ஒரு பட்டியலினத்தை பெண் போக முடியாது, வீட்டுக்குள்ளார விட மாட்டாங்க. இன்றைக்கி வரலும் கேட்டு பாருங்க.
இப்போ இளையராஜா அவர்கள் இது இவ்வளோ நடந்திருக்கு, ஆனால் இதை சகித்து கொண்டு சரி ஓகே அப்படிங்கிறது, ஆனால் வேறு யாருமே வாய் திறக்கல இன்னும் திரைத்துறையிலிருந்து யாரு.
அது அதான் அவருக்கு பழகி போச்சுங்க. நான் தான் சொல்கிறேனே, இது முதல் தடவையாக இருந்தால் வருத்தப்பட்டிருப்பார். இந்த ஒவ்வொரு தடவையும் அது நடக்குது. அதை நான் தான் சொன்னேனே, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அவர் காசில் தான் கட்டினாங்க, உள்ளே விடலை. திருவையாறில் உள்ளே விடலை, மியூசிக் அகாடமியில் கூட உள்ளே விடலை. எங்கே அவரை இது பண்ண,
ஏன் மற்ற மற்ற இசைக்கலைஞர்கள் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க யாரும் ஏன் இதற்கு இன்னும் வாய் திறக்காம இருக்காங்க?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இவராக போய் முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு போய் நிற்கிறாரு. அவர் அதான் அங்கே உள்ளே விட மாட்டாங்க தெரியும். இவர் என்னத்துக்கு முட்டிக்கிட்டு அங்கே போய் நிற்கிறாரு? இவர் என்னத்துக்கு அங்கே போனார்? இது கௌரவமாக வெளியே வந்துட்டு இருக்கலாம்ல. இல்லைங்க நான் நான் எனக்கு வேணாங்க, நான் இதை இங்கேருந்தே கும்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு போயிருக்கலாம்ல. அந்த காலத்துலேயே ஔவையார் கதையில் இருக்குதுங்க. ஔவையார் வந்து ஒரு கோயிலில் படுத்துருக்குறாங்க. கர்ப்பகிரகத்துக்கு நேராக காலை நீட்டிட்டு அந்த மாதிரி படுத்துருக்குது. அந்த அர்ச்சகர் வந்து சொல்கிறாரு, ஏ கிழவி, கர்ப்பகிரக சாமிக்கு நேராக உன் காலை நீட்டிட்டு படுத்துருக்கிறியே, சாமி அவமதிக்கிறது ஆகாது அப்படிங்கிறாரு. அந்த ஔவையார் கேட்குறாங்க, சரிப்பா சாமி அங்கே மாத்திரம்தான் இருந்தால் வேறு எங்கேயுமே இல்லையா? சாமி இல்லாத இடத்த காட்டு, நான் அந்த பக்கம் காலை வச்சு கும்பிட்றேன். நாங்கள் வாய மூடிட்டு போயிட்டான். பார்க்க முடியாமலாம் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளே ப பராபரமேங்கிறதாங்க கடவுள். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படிங்கிறதான கடவுள்.
இப்போ இளையராஜா அவர்கள் நீங்கள் சொல்வது போல தான் அவரை தன்னை பிராமணராக காட்டிக்க ட்ரை பண்ணுறாரு, காட்டிக்க முயற்சி பண்ணுறா. அதற்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்கு?
அவருக்கு ஒரு ஆசை தான். அவர் வந்து எந்த அதை திருப்பி திருப்பி அதான் சொல்கிறார், அவர் எந்த இடத்துலையுமே தான் கொஞ்சம் செ செல்வாக்கான மனிதராக மாறின பிறகு தன்னை தமிழ் தமிழன் என்றோ பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்றோ எந்த இடத்துலையுமே அவர் சொல்லலை.
காட்டிக்க முயற்சியும் பண்ணல அவர்.
அவர் அதை தன்னை அந்த தன்னை அந்த அடையாளமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ம்
அது அதனால தான் ஜனனி ஜனனி போன்ற க சமஸ்கிருத பாடல்லாம் அவர் பாடினதுக்கு காரணம் அதுதான். தன்னை வந்து பெரிய சனாதனவாதியை காட்டிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தார்.
ம் இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கப்புறம் இன்னமும் கண்டினியூ தான் பண்ணுவார்.
அவர் எதுக்கு இதை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கல.
ஆ.
இன்னும் சொல்லப்போனால் தனக்கு பிடிச்ச கிடைச்ச கௌரவமாக கூட நினச்சிருக்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.